Assalamu alaikum friends, welcome to Yazu Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அவுட்டிங் vlog தான் பார்க்க போகிறீங்க. இந்த vlog உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோ கன்டினியூ பண்ணலாம் வாங்க. இது வந்து ஒரு லாங் ட்ராவல் தான். எங்கள் ஊர்லேருந்து நாங்கள் போகிறதுக்கு வந்து இரநூத்தி முப்பது கிலோமீட்டர் ஆச்சு. அதாவது போகிறதுக்கு மட்டும்தான் இரநூத்தி முப்பது கிலோமீட்டர். அப்போ கனெக்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, அப் அண்ட் டவுன் வந்து நானூற்றி அறுபது கிலோமீட்டர் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து எங்கே போயிருந்தோம்னா நாகூருக்கு தான் போயிருந்தோம். நாங்கள் காலையிலே கிளம்பி போயிட்டோம். போகிற வழியில் கரும்பு சாறுமே இருந்துச்சு. கரும்பு சாறுமே குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். அடுத்து நாங்கள் போகிற சைடு வந்து ரோட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மண் பாத்திரங்கள்லாம் வச்சுருந்தாங்க. நம்மளுக்கு தான் மண் பாத்திரங்கள்னாவே பைத்தியம் ஆயிடுச்சே, அதை வாங்குறோமோ இல்லையோ அதை பார்க்க வச்சு நம்ம போயிடுவோம். அதனாலே அந்த மண் பாத்திரங்களை பார்க்க போயாச்சு. அங்கே வந்து ரோட் சைடுனால நிறைய கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. இது ஓனாக அவங்களே செய்கிறது எல்லாமே. அதே மாதிரி இங்கிட்ட வந்து செராமிக் ஜார்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அந்த மண் பாத்திர கடையில் வந்து நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. நானுமே கொஞ்சம் மண் பாத்திரங்கள்லாம் வாங்கியிருந்தேன். நான் வந்து என்னென்ன வாங்கியிருந்தேன்னு இந்த வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். அந்த மண் பாத்திரங்கள் எல்லாமே வாங்கிட்டு நாங்களுமே கிளம்பிட்டோம். அதோட லஞ்ச் டைம் ஆயிடுச்சு. ஓகே சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நாங்களுமே ஹோட்டலுக்கு போயாச்சு. நாங்கள் வந்து ரெண்டு சிக்கன் பிரியாணி, அதே மாதிரி ப்ரான் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி ஒன்று வாங்கியிருந்தோம். டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்துச்சு. அந்த பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக எப்பவும் போல் ஆனியன் ரைத்தா, மட்டன் தல்ச்சா, அதே மாதிரி ஸ்வீட்டுக்கு கேசரியுமே கொடுத்துருந்தாங்க. மசாலா டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு கிளம்பியாச்சு. இங்கே Nagoor என்ட்ரன்ஸுமே நாங்கள் வந்துட்டோம். வர்ற வழியில் சைடு ஃபுல்லாக பாருங்கள், இது ஃபுல்லாக ஃப்ரெஷ் மீன் தான். அந்த ஃப்ரெஷ் மீனை தாண்டி வந்ததுக்கப்புறம் கருவாடுமே வச்சுருந்தாங்க. அந்த சைடு ஃபுல்லாமே மீன் கருவாடை ஸ்மெல் தான் இருந்துச்சு. அதோட நாங்களுமே Nagoor வந்துட்டோம். அதோட காரை வந்து சைடில் பார்க் பண்ணிவிட்டு தர்காவுக்கு வந்தாச்சு. தர்காவோட ரெண்டு சைடுமே நிறைய நிறைய கடைகள் தான் இருக்கும். போனவங்க எல்லாத்துக்குமே தெரியும், பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி ரெண்டு சைடுமே நல்லா கடைகளாக இருந்துச்சு.
இந்த தர்காவோட என்ட்ரன்ஸ் இதுதான். இந்த தர்காவோட என்ட்ரன்ஸ் ஆனதோட ரெண்டு சைடுமே நிறைய நிறைய கடைகள் தான் இருக்கும். எல்லாமே பேக்ஸு, கிளிப்பு, அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு தேவையான விளையாட்டு ஜாமான் எல்லாமே இருக்கும். இந்த சைடு ஃபுல்லாமே வெறும் புறாக்களாக தான் இருக்கும். அதே கொஞ்சம் நேரம் நின்று நம்ம வேடிக்கை பார்க்கலாம். அந்த புறாக்கள் எல்லாமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது பாருங்க. அது பறக்கிற சவுண்டு எல்லாமே நம்மளுக்கு பார்க்க அவ்வளோ மைண்ட் ஃப்ரீயாகவே இருக்கும். இப்படி தர்காவில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு நாங்களுமே கிளம்பிட்டோம். வெளியில் வந்து ஸ்நாக்ஸ் டீ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இது வந்து வாடான்னு சொல்லுவாங்க. நாகூருக்கு வந்துட்டு வாடா சாப்பிடாம போனால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயுமே நின்று வாடா சாப்பிட்டாச்சு. சின்ன பிள்ளைங்களுக்கு தேவையான விளையாட்டு ஜாமான் எல்லாமே ரோட் சைடில் நிறையா இருக்கும். என் ரெண்டு பொண்ணுங்களுமே இந்த ஸ்லைம் வாங்கிக்கிட்டாங்க. சரி வந்ததுக்கு விளையாட்டு ஜாமான் வாங்கி கொடுக்கலனா விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்துக்குமே இதை வாங்கி கொடுத்தாச்சு. அந்த ஸ்லைமை வச்சு ரெண்டு பேருமே விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து நாத்தங்காய் சர்பத்துன்னு சொன்னாங்க. டேஸ்ட் நல்லாவே இருந்துச்சு. அதாவது நம்ம சர்பத்தில் லெமன் ஆட் பண்ணுவாங்கல்ல, அதுக்கு பதிலாக அந்த நாத்தங்காய் ஆட் பண்ணுவாங்களாம். சாப்பிட்டு கிளம்பியாச்சு. அதே மாதிரி அங்கே புர்கா ஷாப் நிறையா இருக்கும். நல்லா டிசைன் டிசைனாக நிறையா புர்கா இருக்கும். அங்கேயுமே போய் புர்கா பார்த்தேன். ஆனால் எனக்கு எதுவுமே செட் ஆகலை. ஏற்கனவே என் தம்பி இப்போ சவுதியிலேருந்து வந்துமே எனக்கு புர்கா கொடுத்துருந்தான். அந்த வீடியோவுமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஐக்காலையும் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். புர்காவோட கலெக்ஷன் எல்லாமே அந்த கடையில் நல்லா இருந்துச்சு. ஆனால் எனக்கு செட் ஆகலை, அதனால் நான் வாங்கலை. அதோட அங்கேருந்து கிளம்பிட்டோம். வர்ற வழியில் வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸுக்கு வந்து பஜ்ஜி வடையெல்லாம் சாப்பிட்டாச்சு. நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். நைட் ஆயிடுச்சு. சரி டின்னருமே எங்கேயே சாப்பிட்டு போயிடலாம். நாங்கள் எந்த ஊரில் நைட் Dinner சாப்பிட்டோம்னா அதிராமப்பட்டணம் தான். இந்த அதிராமப்பட்டணம் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே தான் இந்த ஒரு ஷாப் இருந்துச்சு. அந்த ஹோட்டல் நேம் என்னென்னா the great Indian. சரி அங்கேயே சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயுமே இறங்கி நாங்கள் Dinner சாப்பிட்டோம். நாங்கள் அங்கே என்னென்ன சாப்பிட்டோம்னா பிளேட் சவர்மா தான் சாப்பிட்டோம். சிக்கன் சவர்மா தான். உள்ளே நிறைய சிக்கன் மைனஸ் எல்லாம் வச்சு டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்துச்சு சாப்பிடும்போது. அடுத்து வந்து சிக்கன் நூடுல்ஸ் தான் சாப்பிட்ருந்தோம். சிக்கன் நூடுல்ஸுமே டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து தந்தூரி சிக்கன் தான் வாங்கியிருந்தோம். அந்த தந்தூரி சிக்கன் வந்து நல்லா ஜூஸியாகவே இருந்துச்சு. அந்த தந்தூரி சிக்கனை மின் சட்னி மயனஸோட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. லாஸ்ட்டாக பட்டர் நானுமே சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். அவ்வளோதான். அதோட வீட்டுக்கு போயாச்சு.
The next day.
வீட்டுக்கு வந்து அன்டைம் தான் வந்திருந்தோம். அதனால் உங்கள்கிட்ட அந்த மண் பாத்திரங்களை காட்ட முடியலை. அதோட நெக்ஸ்ட் டே வந்து நான் இந்த மாதிரி தண்ணியில் எல்லா மண் பாத்திரத்தையுமே வச்சுட்டேன். பாருங்கள், அந்த மண் பாத்திரம் எல்லாம் தண்ணியில் வச்சோன்னே எவ்வளோ சவுண்டு வருதுன்னு அந்த தண்ணி ஃபுல்லாக. ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து மண் பாத்திரங்களை எப்படி சீசனிங் பண்ணுறதுன்னு நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் ஐக்கான்லையும் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படி நான் மண் பாத்திரங்கள் எல்லாத்தையுமே சீசனிங்குமே பண்ணிட்டேன். நான் இவ்வளோ மண் பாத்திரங்கள் தான் வாங்கியிருந்தேன். நான் என்னென்ன வாங்கியிருந்தேன்னா ஒரு தண்ணி ஜக்கு வாங்கியிருந்தேன். இந்த ஜக்கு பார்க்கவே எவ்வளோ க்யூட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். இதுக்கு மூடியுமே கொடுத்துருந்தாங்க. ப்ரைஸ் எல்லாமே ரீசனபுளாக தான் இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி தான். அதே மாதிரி தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு கிளாஸுமே வாங்கியிருந்தேன். இந்த குட்டி குட்டி மண்பானையை வந்து என் ரெண்டு பொண்ணுங்களுமே வாங்க சொன்னாங்க. அவங்களுக்காக அதையுமே வாங்கினோம். இந்த குட்டி குட்டி மண்பானை ஏற்கனவே நான் வச்சிருக்கிறேன். நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் ஏற்கனவே நம்ம கிச்சனில் ஸ்பூன் ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை பார்த்துட்டு அதே மாதிரி இருக்கிறனால இதையுமே வேணும்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு வாங்கியாச்சு. அடுத்து இந்த காஃபி டீ குடிக்கிற மக்கை பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக சூப்பராக இருக்குதுன்னு. நான் வந்து இதை செராமிக்கில் தான் பார்த்துருக்கேன். இப்படி கைப்பிடிலாம் வச்சு கிளாஸ் மாதிரி டீ குடிக்கிறதுக்கு, காஃபி குடிக்கிறதுக்கெலாம். இப்போ மண் பாத்திரத்துலேயுமே வந்திருக்குது, பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஓகே அதையுமே வாங்கிடலாம்னு சொல்லிட்டு அந்த காஃபி மக்குமே வாங்கியாச்சு. இந்த மண் பாத்திரத்தில் உண்டியலுமே ரெண்டு பேரும் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போவே சேவிங்ஸ் பண்ணுறது நல்லது தானேன்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே வாங்கி கொடுத்தாச்சு இந்த ரெண்டு உண்டியலுமே. அதோட கிரேவி எல்லாம் செய்கிறதுக்காக ஒரு மண்சட்டியுமே வாங்கியிருந்தேன். இந்த மண்சட்டியை மட்டும்தான் சீசனிங் பண்ணணும். மற்ற எல்லாத்தையுமே தண்ணியில் ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சு லைட்டாக நம்ம ஸ்க்ரப்பை வச்சு தேய்ச்சாலே போதும், அதில் உள்ள அழுக்கெல்லாம் போயிடும். நம்ம அப்படியே யூஸ் பண்ணிடலாம். இந்த மண் பாத்திரத்தை மட்டும்தான் நான் சீசனிங் பண்ணேன். இதை சீசனிங் பண்ணியாச்சு. அன்னைக்கு நைட்டு வந்து Milagu paal தான் செஞ்சுருந்தேன். ரெண்டு கிளாஸ் பாலுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் பனங்கற்கண்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த பனங்கற்கண்டு தான் சேர்க்குறேன். இது பனங்கற்கண்டு தான். இந்த பனங்கற்கண்டு சேர்க்குறனால தான் நம்மளுக்கு அந்த சளி எல்லாம் சரியாகும். அதனால் நீங்கள் வந்து பனங்கற்கண்டே சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளுமே சேர்த்துக்கிருவோம். இது எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சு வரணும். அளவு எல்லாம் ரெண்டு கிளாஸ் பாலுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன். ஒரு பதினஞ்சு மிளகு எடுத்து இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கொதிச்சு வரணும். அடுத்து நம்ம இந்த மிளகு பாலை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறணும். அவ்வளோதான், நம்மளுக்கு Milagu paal ரெடி ஆயிருச்சு. இந்த பனிக்காலம் மழைக்காலத்தில் வந்து நம்மளுக்கு ஏற்படுற கோல்டு, அதே மாதிரி த்ரோட் இன்ஃபெக்ஷனுக்கு இந்த Milagu paal நல்லது. நீங்களுமே இந்த மிளகு பாலை ட்ரை பண்ணி பாருங்கள். கோல்டு, த்ரோட் பெயின் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது.
வாங்கிட்டு வந்த அந்த காஃபி மக்லையுமே மிளகு பாலை ஊற்றி லாஸ்ட்டாக கொஞ்சம் பெப்பர் தூளுமே சேர்த்து நம்ம குடிக்கலாம். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.